தலை சீவப்பட்ட நிலையில் விஷ்ணு சிலை. மண்ணுக்குள்ளிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட நந்தியார். சிவன் கோவில் அருகே வெளியே வந்த வரலாற்று பொக்கிஷம். தஞ்சையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சித்திரக்குடி கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலையொட்டி பேராசிரியராக உள்ள சத்யா என்பவரது வயல் உள்ளது. இவரது வயலில் நந்தி சிலை ஒன்று புதைந்திருப்பதை பார்த்த சத்யா இது குறித்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பணியாற்றி வரும் வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் என்பவரிடம் தெரிவித்திருக்கிறார். மணிமாறன் தனது குழுவினரோடு அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட போது வயற்காட்டு பகுதியில் புதையுண்டு கிடந்த முகம் சிதைந்த நந்திக்கல் சிலையையும் அதே வயலில் முன்னூறு அடி தூரத்தில் உள்ள ஆனந்த காவேரி வாய்க்காலில் தலையில்லாத விஷ்ணு கல் சிலையையும் கண்டெடுத்து ஆய்வு செய்தனர். இந்த சிலைகள் கண்டெடுக்கப்பட்ட பகுதி பல்லவர் காலத்தில் சிறப்புமிக்க பகுதியாக விளங்கிய பகுதி என்று கல்வெட்டு குறிப்புகளில் உள்ளதாக வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தகவலை தெரிவித்திருக்கிறார். பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக நந்தி மற்றும் இந்த விஷ்ணு சிலை இருக்கலாம். இந்த பகுதியை முழுமையாக ஆய்வு செய்தால் பல பொக்கிஷங்கள் கிடைக்க பெறலாம் என்றும் அவர் தகவலை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சார்ந்த சிற்றூர் சித்திரக்குடி தஞ்சையிலிருந்து மேற்கு திசையில் அமைந்துள்ள ஒரு ஊர். இவ்வூர் வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் காலத்தின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக இருந்தது. பின்னர் சோழர்கள் காலத்தில் பாண்டிய குலாசினி வளநாட்டு ஏரியூர் நாட்டு என்று பெயரால் இப்பகுதி வழங்கப்பட்டது. இங்குள்ள ஒரு தனியார் நிலத்தில் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய உதவி பேராசிரியர் முனைவர் சு சத்யா என்பவருடைய நிலத்தில் பாதி புதைந்த நிலையில் ஒரு நந்தி கண்டெடுக்கப்பட்டது. இது சோழர் காலத்தை சார்ந்த நந்தியாகும். அந்த நந்தியிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் அருகில் ஓடக்கூடிய ஆனந்த காவேரி கால்வாயில் தலை உடைந்த நிலையில், கை உடைந்த நிலையில் ஒரு மூன்றடி உயரமுள்ள விஷ்ணு சிற்பம் ஒன்று அந்த வாய்க்கால் கரையில் பாதி புதைந்த நிலையில் காணப்படுகின்றது. இவையெல்லாம் அப்பகுதியில் சோழர் ஆட்சியின் எச்சங்களாக நமக்கு காண கிடைக்கின்றது.
இவ்வூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலும் இது போன்ற சிற்பங்கள் பல நேரங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் முழுமையாக நாம் ஆய்வு மேற்கொள்ளும்போது இன்னும் பல வரலாற்று தகவல்கள் கிடைக்கும். தமிழக வரலாற்றிற்கு புதிய வெளிச்சத்தை தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. முனைவர் மணி மாறன், சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர்.